Beyond Headlines நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாகவே ரயில்ல பயணம் செய்யறதுல நம்ம முன்கூட்டியே டிக்கெட் எடுக்கல அப்படின்னா தக்கல் டிக்கெட் தான் நம்ம எப்பயுமே எடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். அந்த அடிப்படையில தக்கல் டிக்கெட்டை ரத்து செய்யும் போது எவ்வளவு பணம் பிடித்தம் செய்யப்படும், எவ்வளவு பணம் திருப்பி அனுப்பப்படும் அப்படின்னு பல சந்தேகங்கள் நமக்குள்ள எழும். நம்ம செலுத்தின முழு பணமும் போயிருமா, இல்ல பாதி பணமாவது திரும்ப வருமா, இப்படியெல்லாம் சந்தேகங்கள் எழுந்திருக்கும். அதற்கான பதில தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். முதல்ல உறுதிப்படுத்தப்பட்ட தக்கல் டிக்கெட்டை பத்தி பார்க்கலாம். நம்ம சாதாரண ஒரு ஸ்லீப்பர் கோச்ல டிக்கெட் ஒரு ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு புக் பண்ணிருக்கோம்னு வச்சுக்கலாம். அந்த டிக்கெட்டும் உறுதியாகி விட்ட நிலையில ஒருவேளை நம்மளால பயணம் செய்ய முடியாமையும் போகுது அப்படின்னா திரும்ப அந்த ஐநூத்தி ஐம்பது ரூபாயும் கிடைக்காது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா அதே டிக்கெட் வெயிட்டிங் லிஸ்ட்லயோ இல்ல ஆர்ஏசிலயோ இருந்து ரயில் புறப்படுற வரைக்கும் அந்த டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகல அப்படின்னா அறுபது ரூபாய் பிடித்தம் செய்யப்பட்டு மீதம் இருக்கக்கூடிய நானூற்றி தொண்ணூறு ரூபாய் அப்படிங்கிறது திரும்ப வழங்கப்படும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஐஆர்சிடிசி வேலட் மூலயமா அந்த டிக்கெட்டை புக் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அந்த மீத பணம் அப்படிங்கிறது அந்த வேலட்லயே வைக்கப்படும். ஆனா ஒரு சில குறிப்பிட்ட சூழ்நிலையில மட்டுமே அந்த தக்கல் டிக்கெட் அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்பட்டதா இருந்தாலுமே சில சூழ்நிலைகள்ல அறுபது ரூபாய் பிடித்தம் செய்யப்பட்டு மீத பணம் அப்படிங்கிறது வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. உதாரணமா ஏசி டூ டயர் தக்கல் டிக்கெட்டுக்கு இரண்டாயிரத்தி இருநூறு செலுத்திய பயணியினுடைய ரயில் அப்படிங்கிறது தொடக்க நிலையத்துல மூன்று மணி நேரத்திற்கு மேல் தாமதமா கிளம்புனா டிடிஆர் தாக்கல் செய்தா முழு தொகையும் திரும்ப வழங்கப்படும். அதே போல முன்பதிவு செய்த வகுப்பிற்கு பதிலாக குறைந்த வகுப்பு வழங்கப்பட்டா அதற்கான பணம் என்னவோ அதை கழித்து கொண்டு மீதி பணம் அப்படிங்கிறது வழங்கப்படுமா. ஆக இந்த தக்கல் டிக்கெட்டினுடைய விதிமுறைகளை நம்ம முன்னரே தெரிந்து கொண்டு டிக்கெட் புக் செய்யறது மூலியமா நம்மளுடைய பணம் இழக்கக்கூடிய விஷயங்களை தடுக்க முடியும்.